இயக்குனர் வசந்தபாலன் பத்தி ஒரு 2 நிமிஷம் பேச வேண்டியது இருக்கு. என்னன்னா, தில்லை அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளரா யாரை அழைக்கலான்னு சொல்லும்போது எனக்கு வந்து அவங்க சொன்னதை நான் இங்க அப்படியே சொல்றதுக்கு ட்ரை பண்றேன். எனக்கு இது பேராசையா இருக்குமான்னு தெரியல. அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்தாருன்னா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். ஆனா அது நடக்குமான்னு தெரியல, வாய்ப்பு இருக்கான்னு தெரியல, சாத்தியமான்னு தெரியல. இருந்தாலும் லாந்தர் நான் அந்த பேரை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தபாலன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், 2 நாள் முன்னாடி தான் நாங்கள் அவர் வந்து புத்தக நிகழ்ச்சியில நானும் அவரும் சேர்ந்து ஒரு புத்தக வெளியீடு செய்தோம். எனக்கு அவர்கிட்ட நான் வந்து பேச முடியும்னு நினைக்கிறேன், எண் வாங்கி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சேன். தில்லை, உங்களுடைய கனவில் சில கனவு நடந்திருக்கும்னா அதுல ஒரு கனவு இதுவா இருக்கும். பிறகு வந்து ஒருத்தர் முடிவு பண்ணின பிறகு நம்ம யோசிக்கும் போது இது வந்து அப்படியே இயற்கையா இல்லைன்னா it's chaos தியரியா என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஒரு அநீதி மாதிரியான ஒரு திரைப்படம், வெயில், அங்காடி தெரு, ஆல்பம் எல்லாமே வந்து எங்கேயோ ஒரு கனெக்டிவ் இருக்கிற மாதிரியே இருக்கு. சமீபத்தில் தலைமைச் செயலகமாக இருக்கட்டும், காவிய தலைவனா இருக்கட்டும். ஏன்னா காவிய தலைவன்ல சில காட்சிகள் வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற ஈகோவை அப்படியே பிடுங்கி எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்ப நான் நினைச்சேன், இது வந்து திட்டமிட்ட செயலா இல்ல இயற்கையா நடத்தியதா அப்படின்னு தெரியல. எனக்குமே வசந்தபாலன் சாரை ரொம்ப பிடிக்கும். சில நிகழ்ச்சிகள்ல பார்க்கும்போது அப்படியே டக்குன்னு கடந்து போயிடுவோம். நியூ இயர் அப்போ டிஸ்கவரியில பார்க்கும்போது 2 நிமிஷம் பேச முடியுது. சிலரோட நம்ம வந்து நிறைய பேச ஆசைப்படுவோம். ஆனா கிட்ட போய் நின்னோன்னா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களே தவிர வார்த்தைகளே வராது. அப்ப வீட்டுக்கு போனதும் நினைப்போம், உனக்கு கிடைச்ச ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை விட்டுட்டியே, கூட 2 வார்த்தை பேசி இருக்கலாமே அப்படின்னு நினைப்போம். அதுக்கான காலம் வந்து அது இனிமேதான் அமையும் போல இருக்கு, அது தெரியல. அந்த வகையில தில்லையோட சேர்ந்து நானும் இந்த கனவை கண்டு இருக்கேன் அப்படின்னு நான் நம்புறேன். திரு வசந்தபாலன் அவர்களை மரியாதையுடன் மேலே கிடைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். இது கடைசி பேச்சாளராக இருப்பது வந்து ஒரு பெரும் துயரம். நேரம் காலம் எல்லாம் கடந்தனால இந்த துயரத்தோடு அந்த மேடைக்கு ஏறுறேன். இருந்தாலும் வந்து இந்த தாயத்தினி நாவல், தில்லை அவர்களுடைய நாவலை வந்து பற்றி பேசணும் அப்படின்னு கரிகாலன் என்கிட்ட சொன்னார். அதுக்கு முன்னாடி நான் தில்லைங்கிற பேரே கேள்விப்பட்டதில்லை. நான் அவ்வளோ பெரிய வாசிப்பாளனும் கிடையாது, அவ்வளோ பெரிய இலக்கியவாதி எதுவுமே கிடையாது. நான் தில்லை கேள்விப்பட்டதில் ஸ்ரீலங்கன் எழுத்தாளர் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் ஸ்ரீலங்காவை பற்றிய ஒரு பெரிய அரசியலில் ஒரு பெரிய பூகம்பம் வெடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அண்ணனோட நான் கூட இருந்தேன், கூட இல்லை அப்படின்னு புரட்சி வெடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இது எதுல சம்மந்தம் இல்லாமல் நம்ம போய் தலையை விட்டுப்போமா அப்படின்னு சொல்லி கரிகாலன்கிட்ட கேட்டேன். இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாலா, நீங்கள் படித்து பாருங்க அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையான சிக்கலோட தான் நான் வந்து இந்த நாவல் என் கைக்கு வந்துச்சு, தாயை தின்னி. எனக்கு தில்லை வருவாங்களா அப்படின்னு கேட்டேன். தில்லை வரமாட்டாங்க அப்படின்னு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. உண்மையிலேயே நம்ம ஒரு புஸ்தகம் எழுதி ஒரு கூட்டத்தை கூட்டுறதே பெரிய விஷயம், அது நடத்துறதே பெரிய விஷயம். தில்லை அவங்க வராமையே இன்னைக்கு பாலைவன லாந்தர் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி அதை பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இப்படி ஒரு தோழி யாருக்காவது கிடைப்பாங்களா? நம்மளையே நம்ம ப்ரொமோட் பண்ணிக்க முடியல இந்த காலத்துல. தில்லைக்கு இப்படி காக்கை பாடினியார்லாம் ஏதோ சங்க இலக்கியத்துல சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரிலங்க. ஆனா இன்னைக்கு நம்மளை நம்ம ப்ரொமோட் பண்ணிக்கவே போராட வேண்டியிருக்கு. ஒரு கூட்டத்தை இப்படிலாம் நடத்த முடியுமா? இவ்வளோ ஒரு பாடல் குழுவோட சேர்ந்துலாம் நடத்த முடியுமா? இவ்வளோ ஆர்கனைஸ் பண்ண முடியுமான்னு நிஜமாவே தெரில. நம்மளுக்காக ஒரு 10 பேர் வருவாங்களான்னு கூட தெரில நிஜமா. ஆனால் பாலைவன லாந்தர் நடத்துகிறாங்கங்கிறப்ப ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்படி ஒரு தோழி ஒருத்தங்களுக்கு கிடைக்குதுங்கிறது ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஸோ பாலைவன லாந்தருக்கு முதல்ல வணக்கம், நன்றி. ஏன்னா இப்படிப்பட்ட அரிதான நட்பை பார்க்கிறது மிக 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 அரிதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒரு நட்பை பார்த்தேன். அப்புறம் மேடையில் மேளம் வாசித்த அந்த பறை தப்பட்டை குழு நிஜமாவே பிச்சுட்டேன். இந்த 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 இசை நிகழ்ச்சி நான் சொன்னேன், யூஸ்வலாகவே 5 மணின்னு போட்டோம்னா 5:30 மணிக்கு வந்து நின்னோம்னா, சார் 7 மணிக்கு தான் சார் ஃபங்க்ஷன், நீங்கள் ஏன் சார் முன்னாடியே வர்றீங்க அப்படின்னு பல நாள் நான் டீ கடையில் நின்று டீ சாப்பிட்ருக்கேன். அதனால நான் வந்து 5 மணின்னு போட்டிருக்காங்க. லாந்தர்கிட்ட கேட்டால் ஒரு 6:30க்கு வர்றேன், முன்னாடி கவிதை வாசிக்கிறாங்க, மேளம்லாம் போடுறாங்க அப்படின்லாம் சொன்னேன். இல்லை சார் தோழர் நீங்கள் வந்துருங்கன்னாங்க. ஏன்னா நான் வேற ஒரு ப்ரிவியூ ஷோக்கு போயிருந்தேன். 6:30 மணிக்குன்னு போட்டால் 8:30 மணிக்கு ப்ரிவியூ ஷோ ஆரம்பிக்கிறாங்க. நம்ம 6 மணிக்கு போயிட்டு சரி கொஞ்சம் லேட்டாக வரலாம்னு நினச்சா பார்த்தா அந்த அந்த மேளத்திலிருந்து ஆரம்பிக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதோட ஒரு 80 வயசு அந்த அம்மா டான்ஸ் ஆடுறதை பார்த்தோன்னே இப்போவே நம்மளுக்கு முட்டி வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. 80 வயசுல அவங்க டான்ஸ் ஆடுறதை பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு, மிக ஆனந்தமாக இருந்தது. இந்த தாயை திண்ணியினுடைய டைட்டிலில் வந்து ரொம்ப அழகான ஒற்றுமையை எனக்கு பார்க்க முடிஞ்சது. முதல் பக்கத்திலேயே தாயை திணி நாவல் தலைப்பு. இதை வெளியிட்ட அந்த பதிப்பகம் வந்து தாயதி என்று சொல்லுது. அவங்க இந்த தில்லை யாருக்கு இந்த நாவலை சமர்ப்பணம் செஞ்சிருக்கிறாங்கன்னா, எனக்குள் இருக்கும் மற்றொரு பெண் லிலித் அவர்களுக்கு. ஒரே பக்கத்துக்குள்ள ஒரு மூன்று தாயை பார்க்கிற ஒரு அழகான அந்த மூணு வார்த்தை பார்க்கிறப்ப எனக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. நிஜமாவே ஜா.தீபா தான் எனக்கு முன்னாடி பேச கொடுத்துட்டாங்களே அப்படின்னு இருந்துச்சு. போச்சு, 128 நாவல் தான் மொத்தமா பேசிடுவாங்க அப்படின்னு நினைச்சேன். அவங்க ரொம்ப துயரத்தை சொன்னாங்க. ஆனா அந்த நாவல்ல நான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக வியந்தது வந்து, முதல்ல இந்த நாவல்ல இருக்கிற கெட்ட வார்த்தைகளை பாதகத்தி சொல்ற இடத்துல எல்லாம் நான் தனியா வீட்டுல உட்காந்து கெக்க கெக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். என் ஒய்ஃப் வழக்கம் போல இந்த லூசு சிரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு போயிட்டாங்க. இந்த நாவல்ல நீங்க யாரா இருந்தாலும் இந்த நாவலில் பாதகத்தி சொல்கிற அந்த கெட்ட வார்த்தைகளை நீங்க படிக்கிறப்போ அவ்வளோ விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. நான் தனியா இந்த நாவல்ல நான் சிரிச்சேன் தில்லை. இந்த நாவல் ஒரு சோகத்தை சொல்லுது அப்படின்னு சொன்னா, இந்த நாவல் முழுக்க ஆண்களை பகடி பண்ணுகிற அழகான கெட்ட வார்த்தைகள் நிறைந்திருக்கிறது. அதற்காக தில்லைக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். நான் வந்து அந்த எப்படி கீராவுடைய தூய தமிழ் வார்த்தைகளை தமிழ் சொற்களை நம்ம கேட்டோன்னே நம்ம சிரிப்பு வருமோ, அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லுவோமோ சொலவடையாக, அப்படி இந்த நாவல்ல பல இடங்களை என்னால் சொல்ல முடியும். நான் தனியாக சிரிச்சுக்கிட்டே இருந்த இடங்கள். அப்புறம் இந்த நாவல் மூன்று பெயரை பற்றியதுதான். தாயை தின்னி, லிலித் அண்டு தில்லை. ஆனா எனக்கு இவங்க எல்லாத்தையும் விடவும் இந்த நாவல் இன்னும் பிடிச்ச இடம் தாயை தின்னியுடைய அம்மா. அவங்க ரொம்ப பிடிச்சவங்க. காதலா வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களுடைய காதலுடைய தருணங்களை அவங்க விவரிக்கிற சில இடங்கள் இந்த நாவல்ல சில இடங்கள் வருகிறது. அந்த அந்த இடங்கள் வந்து இன்னும் ஒரு காதலிக்கிற பெண்ணை இன்னும் அதிகமாக காதலிக்க வேண்டும்ங்கிற ஏக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த அம்மா வந்து கிழவிங்கெல்லாம் ஒரு இடத்துல உட்காந்து வெத்தலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ ஒரு வெத்தலையை கிள்ளி வாய்க்குள்ள போடுறா. லேசா கிறுகிறுக்குது. பொக்கவாய் பெத்தாச்சிட்ட கேக்குறா, கிறுகிறதுக்கு என்னக்கா அப்படின்ட்டு. அப்படித்தான் கொசக்கு மொசக்குன்னு இருக்கும். நேரம் போனதும் உடம்பு அசைந்து நடக்கிற மாதிரி இருக்கும், மிதக்கிற மாதிரி இருக்கும் வெத்தலை போட்டா அப்படின்னு அந்த பெத்தாச்சி சொல்லுது. வேற என்னக்கா செய்யும் பாட்டி அப்படின்னு கேட்டோன்னே, கல்யாணமாகாத அந்த பெண்ணை பார்த்து அந்த பாட்டி சொல்றா, ஆ ஓ உண்ட புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி உண்ட உதடு செவந்து போகும் என்று கிண்டலாக சொன்னாள் அந்த பாட்டி. அப்ப இன்னொரு மடிப்பு வெத்தலை தாக்கா என்று வெத்தலை வாங்கி வாய்க்குள் போட்டு கொண்டாள் அப்படின்னு அந்த இடம் முடிகிறது.
கல்யாணமாகாத ஒரு பெண் ஒரு பாட்டிட்ட பேசுற அந்த இடத்தை மிக மிக அந்த இடம் பார்க்குறப்ப அவ்வளோ அட அப்படின்னு அழகா இருந்துச்சு. அப்புறம் இந்த இடத்துல கண்களை வந்து தில்லை வந்து பெண்களுடைய கண்களை குண்டுகளுக்கு ஒப்பாக சொல்றாங்க. அந்த இடத்தை வாசிக்கிறப்ப அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. தனது கண்களை அவனுடைய பக்கம் குண்டை உருட்டி விடுவதை போன்று உருட்டி விட்டு கடந்து சென்று விடுவாள். குண்டு விளையாடுவதில் தேர்ச்சி, கண்களை உருட்டி விடுவதிலும் தீர்க்கமாக இருந்தது. ஆனாலும் அவனுடைய நினைவு பிரதேசம் எங்கும் அவள் மட்டும் நடமாடிக்கொண்டிருந்தாள். அவளுக்கு என்ன நடந்து விட்டது என்று அறியாமல் சிற்ப அழகனின் ஒளி சிலையின் நாலா பக்கமும் தவறி தவறி விழுந்து கொண்டிருந்தது அப்படின்னு ஒரு இடம், பிரமாதமான ஒரு இடம். இப்ப அந்த அம்மா வந்து யாரை காதலிக்கிறாங்கன்னா, அந்த ஊருக்கு வந்த சிற்ப கலைஞன் ஒருவனை காதலிக்கிறாங்க. அந்த சிற்ப கலைஞன் என்ன செய்யறான்னா, அவ வர்றப்ப போறப்பெல்லாம் அந்த கடல் மணலில் இருக்கிற குறுமணி மண்களை தூக்கி அவ முன்னாடி அவ கவனிக்கணும் கவனிக்கணும் அப்படின்னு குருமணியை தூக்கி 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 எறிகிறான். அவ திரும்பி பார்க்காமையே போயிட்டு இருக்கான். அந்த இடத்த அந்த காதலன் சொல்றான், உன்னை திரும்ப செய்வதற்காக, திரும்பி என்னை பார்ப்ப செய்வதற்காக நான் எரிந்த குருமணி கற்களை சேகரித்திருந்தால் ஒரு ஊடே கட்டியிருக்கலாம் அப்படின்னு அந்த குருமணி கற்களை வீசி அந்த காதலியை திரும்ப வைப்பதற்காக சொல்றான். இதை சொல்றப்ப எனக்கு பாலகுமாரனுடைய ஒரு கவிதை ஞாபகம் வந்தது. கடற்கரையில் காதலிக்காக காதலன் நெடுநேரமாக காத்திருக்கும் போது காதலி வந்தவுடன் காதலன் சொல்வதாக பாலகுமாரன் ஒரு கவிதை சொல்லியிருப்பார். வலப்பக்கம் மணலை இடப்பக்கம் இறைத்திரைத்து நகக்கண்கள் வலிக்கின்றனவே, நாளைக்கேனும் மறக்காமல் வா அப்படின்னு ஒரு கவிதை. இந்த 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 இடத்தை பார்க்கிற போது எனக்கு அந்த ஒரு இடம் தோன்றியது. காதலனும் காதலியும் மயங்கி கிடக்கிற ஒரு பொழுது அதை சொல்கிற தில்லை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மழை இன்னும் தூறிக்கொண்டிருக்கிறது எனக்குள்ளும், அதே உணர்வு உனக்கு எப்படி இருக்கிறது என்று காதலன் கேட்கிறான். அவள் சொல்கிறாள், நரிக்கும் புலிக்கும் கல்யாணம் என்றாள். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. நரிக்கும் புலிக்கும் கல்யாணம் என்றால் என்ன என்று கேட்கிறாள். அவள் சொல்கிறாள், மழையும் வெயிலும் ஒரே நேரத்தில் செயல்படுவதைத்தான் எங்கட ஊர்ல இப்படி சொல்வார்கள் என்று சொல்றாள். மழையும் வெயிலும் அடிக்கிற அந்த தருணத்தை தான் எங்கள் ஊர்ல அப்படி சொல்வார்கள் அப்படின்னு சொல்றப்ப எனக்கு தோணுச்சு வைரமுத்தோட ஒரு கவிதை. இரவும் பகலும் உரசி கொள்ளும் அந்தி பொழுதில் வந்துவிடு, அலையில் உரசும் கரையில் இருப்பேன் உயிரை திருப்பி தந்துவிடு. இந்த வெயிலும் மழையும் உரசுகிற அந்த தருணத்தை அவங்க சொல்ற இடம் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்கு. காதல்ல அந்த காதலனும் சிற்பியும் காதலியும் காமத்தில் உள்ளே நுழைந்து வசப்பட்டிருக்கிறார்கள். அந்த இடத்தை தில்லை எழுதுகிறார். உளியை தடவி தடவி அவள் உயிர் கொடுத்தாள். உளியை தடவி தடவி அவள் அதற்கு உயிர் கொடுத்தாள். உளியும் சிற்பமும் இத்தனை லாவகமாக ஏய்ந்தும் பிணைந்தும் ஒரு கலை செயலில் ஈடுபட்டதில்லை என்றான் காதலன். உளியும் சிற்பமும் இத்தனை லாவகமாக ஏய்ந்தும் பிணைந்தும் ஒரு கலை செயலில் ஈடுபட்டதில்லை என்றான் காதலன். அவள் சொன்னாள், உன்னால் செதுக்க முடியாத சிற்பங்கள் எல்லாம் இந்த உடலுக்குள் மறைவில் ஆழ்ந்து கிடக்கிறது என்றான். இப்படி ஒரு பிரமாதமான ஒரு பொயட்ரியை வந்து இந்த கவிதை, இந்த நாவல் முழுக்க பார்க்கிற போது எனக்கு வந்து மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த நாவல் தாயை தின்னி என்ன நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க, அம்மாவை முழுங்கிட்டா இவ, பெத்த தாயவே முழுங்கிட்டா, பிறக்கிறப்பவே தாயை முழுங்கிட்டு பிறந்தா இவ, இதைத்தான் நம்ம ஊர்ல தாயை தின்னின்னு சொல்லுவாங்க. அம்மா இந்த குழந்தை பிறக்கிறப்பவே அவங்க அம்மாவை முழுங்கிருச்சு, பிரசவத்திலேயே முழுங்கிருச்சு, ரெண்டு உசுறுல ஒரு உசுரை தான் காப்பாற்ற முடியும், இந்த உசுரை முழுங்கிடுச்சு அப்படின்னு மூட பழக்கத்தினுடைய ஒரு குரலை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த தாயை தின்னி தொடர்ந்து தன் அம்மா விழுந்த கிணறை எங்க இருக்குது அப்படின்னு பார்க்க தேடி போய்கொண்டே இருப்பாள். எப்படி தன் அம்மா இறந்து போனாள், கிணற்றில் விழுந்து தன் அம்மா எப்படி இறந்து போனாள் என்பதை பார்ப்பதற்காக போய்கொண்டே இருப்பாள். அந்த ஊரில் இருக்கிற பழைய கிழவி, ஒரு கிழவி சொல்வாள், உங்க அம்மா உங்க அப்பா விட்டுட்டு போயிட்டான், அந்த சிற்ப கலைஞன் விட்டுட்டு போயிட்டான், உங்க அம்மா பிரெக்னண்டா இருந்து உன்னை பெத்தெடுத்தாள், ஒரு மாலையில் கருக்கல் நேரம் கைப்பிள்ளையாக இருந்த உன்னை கொண்டு போய் காலி முன்னிலையில் ஒரு துண்டு சீலையில் உனக்கு வயிறு முட்ட பால் கொடுத்து கிணத்தில் விழுந்திருக்கிறாள். அப்போது அந்த கிணத்தில் முழங்கால் அளவு தண்ணீர் இருந்திருக்கிறது. கிணத்தில் தண்ணீர் ஊறி உண்ட அம்மை மூழ்வதற்கு ஒரு இரவு தேவைப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, அந்த துயரத்தை நான் நினைத்து, இந்த அம்மா விழணும்னு கிணத்துக்குள்ள விழுந்துட்டா தண்ணி மூழ்கல, தண்ணி மூழ்கிற வரைக்கும் அந்த கிணத்திற்குள் காத்திருந்து ஒரு இரவு முழுக்க அந்த தண்ணி மூழ்கிய பிறகு அவள் அந்த மரணத்தை அடைந்திருக்கிறாள் என்று அந்த கிழவி சொல்கிற பார்க்கிற போது இந்த அம்மா என்னை அத்தையை நினைவுபடுத்தினார்.
எனக்கு ஒரு அத்தை இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மனத்துயரம். அவங்க மண்ணெண்ணையை குடித்து விட்டு தன் உடல் மேல் மொத்தமாக கொளுத்தி விட்டு குத்த வைத்து உட்கார்ந்து கையை இருகலாக கட்டி கொண்டு பாத்ரூமில் கொளுத்தி கொண்டார்கள். ஒரு துளி சப்தம் கூட திண்ணையில் படுத்திருந்த என் மாமாவுக்கு கேட்கவில்லை. கறிக்கட்டையாக ஒத்தை காலை மடிக்கிருந்த எங்க அத்தையை தூக்கி சென்றதை எங்க அம்மா எங்க அப்பாலாம் சொல்லுவாங்க. இந்த சம்பவத்தை பார்க்கிற போது, இந்த காட்சியை பார்க்கிற போது, கிணத்துக்குள் சாக கூட வழி இல்லாமல் தண்ணி எப்ப வரும்னு காத்திருந்த தாயை திண்ணியுடைய அம்மாவை எனக்கு பார்க்கிற போது அந்த கிணற்றுக்குள் அவளுடைய மரணத்தின் ஓலம் தாயை திண்ணியை விட மிகவும் அதிகமானது, பெரிய துயரம் கொண்டது என்று தோன்றுகிறது. கிணறு தமிழ் இலக்கியங்களில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. தங்களால் கிணற்றில் தன் குழந்தைகளை மொத்தமாக தூக்கி எறிந்து விட்டு நம்மளுடைய வறட்சியினுடைய துயரினுடைய மொத்ததையும் ஒரு படிமமாக மாற்றி சென்று விட்டார். பண்டிட் குயின்கிற ஒரு திரைப்படத்தில் அந்த பெண்ணை அவர்கள் நிர்வாணமாக்கி அந்த கிணற்றில் தண்ணி எடுக்க சொல்கிற அந்த காட்சி எனக்கு நினைவு வருகிறது. தமிழ் பாரம்பரியத்திலும் தமிழ் வாழ்க்கையிலும் ஆண்கள் கிணறுகளை தோண்டிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த கிணற்றின் மேல் இந்த சமுதாயம், இந்த பாரம்பரியம் அதன் மேல் ஒரு புனிதத்தை கற்பித்துக் கொண்டே இருக்கிறது. கிணற்றில் விழுந்து செத்து போவர்கள் எல்லாம் இந்த ஊருக்கு எதையோ ஒன்றை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். உங்களுடைய அவமானத்தை சுமந்து கொண்டு நான் கிணற்றில் விழுகிறேன், என் மரணம் உங்களுக்கு எதையோ ஒன்றை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இதை போன்ற ஒன்றை தாயத்தினுடைய அம்மா சொல்லிவிட்டு சென்று விட்டாள் என்று தோன்றுகிறது. ஏன்னா எங்க ஊர்ல ஒரு தெப்பம் இருக்கும். கார்த்திகை மாசம் தெப்பத்துல எல்லாரும் முங்கு நீச்சல்ல விழுந்து அந்த மைய மண்டபத்தை தொட்டுட்டு ஓடி வருவோம். ஆனா வருஷம் ஒரு தடவை அந்த தெப்பத்துல ஒருத்தன் விழுந்து சாவான். அப்ப நானும் நண்பரும் பேசிக்கிட்டு இருக்கப்ப அந்த மரணத்தை அவன் ஊருக்கு அறிவிக்க நினைக்கிறான். கிணற்றில் விழுந்து சாகு ஒரு மனிதன் தன் மரணத்தை இந்த உலகத்துக்கு அறிவிக்க நினைக்கிறான் என்கிற செய்தியை தாயத்தினுடைய அம்மா சொல்லிவிட்டு சென்றாள். அப்படி ஒரு கிணறு தமிழ் இலக்கியத்தில், தமிழ் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான இடமாக எனக்கு தெரிந்து நல்லதங்காளுக்கு பிறகு ஒரு இலக்கியத்தில் மிகவும் ஆழமாக அழுத்தமாக பதிவான இடம் இந்த தாயை தின்னி என்ற நாவலில் வருகிற இடம் என்றே நான் நினைக்கிறேன்.
அவ்வளவு அழுத்தமாக அந்த கிணறு அந்த இரவு முழுக்க தண்ணீர் வர வேண்டும் என்று காத்திருந்த அந்த கணத்தை என்னால் நினைத்து பார்க்க முடியவில்லை. அவ்வளவு அழுத்தமாக அந்த இடம். அது வந்து இந்த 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 வரிகள் ஒரு லைன்ல போயிடும். ஆனா நீங்க அந்த இடத்த நினைச்சு பார்க்கிறப்ப தெரியும். ஜாலியன் வாலாபாக் படுகொலையினுடைய சம்பவத்தை நீங்க பார்க்கிறப்ப ஒரு கிணத்துல ஆயிரக்கணக்கான பேர் தொம்மு தொம்மு தொம்முன்னு விழுற அந்த காட்சியை நீங்க பார்க்கிறப்ப மனசு அதிரும். அப்படி ஒரு கிணறு. அவங்க சொல்றாங்க இன்னமும் என்னன்னா, உலகில் அதிக பெண்களை கொத்தாக அள்ளி கிணற்றில் போட்டு சாகடித்த சுவிஸ் நாட்டில் வாழ்வதற்கும் தஞ்சம் கிடைத்திருக்கிறது. கிணறும் சாவும் என்னை விட்டு பிரிய விரும்பவில்லை போல அப்படின்னு அதை சொல்றாங்க. சுவிஸ் நாட்டில் தான் அவங்க தில்லை இருக்கிறாங்க. அந்த நாடு தான் உலகத்தில் அதிக பெண்களை கொத்து கொத்தாக கிணற்றில் தூக்கி போடுகிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த மொத்த நாவல்ல நான் ரொம்ப துயரத்தின் உச்சத்தில் சென்ற ஒரு இடம் ஏற்கனவே வந்து தீபா குறிப்பிட்டாங்க. நான் அதை அந்த இடத்தை இன்னமும் கூர்மையாக சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். அதுதான் த கிளாசிக். இந்த நாவல் ஏன் கிளாசிக் அப்படின்னு நான் சொல்ற இடம் இதுதான். இந்த நாவல்ல, இந்த நாவலுடைய அட்டையிலிருந்து, நான் சொல்கிற கிணறிலிருந்து, பேசுகிற மரமிலிருந்து எல்லாம் உங்களுக்கு மறந்து போகும். இந்த ஒரு காட்சி மட்டும் உங்களுக்கு மறந்தே மறந்தே போகாத ஒரு ஆழமான காட்சியை அவங்க எழுதியிருக்கிற இடம் மிகவும் நுட்பமானது என்று நினைக்கிறேன். அது ஒரு அவங்க அவங்க வந்து அந்த தாயத்தின்னி வந்து அந்த கிராமத்தில் இருக்கிறாங்க. அந்த கிராமத்திலிருந்து ஒரு நகரத்திற்கு, சிறு நகரத்தில் இருக்கிற ஒரு உரையிட பள்ளியில சேர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஸ்கூல்ல இருந்து அவங்க எல்லாத்தையுமே சீகிரிய குகை ஓவியங்களை பார்ப்பதற்கு அழைத்து செல்கிறார்கள். சீகிரிக குகை ஓவியத்தை பார்ப்பதற்கு அவர்களை அழைத்து செல்கிறார்கள். ஆடைகள் இல்லாமல் இருந்ததை போன்ற ஓவியத்தை அருகில் நின்று பார்த்தபடி ஏதோ மந்திரம் போன்று வெள்ளிவேல் மாஸ்டரும் செவரந்து பூ காளியும் பேசத் தொடங்கினர். பிள்ளைகள் அந்த ஓவியங்களை பார்த்தபடி நடந்து கொண்டிருந்தனர். உலக அதிசயங்கள் ஒன்றை போன்று சீக்கிரிய ஓவியமும் அனைவராலும் பாராட்டப்பட்டது. எல்லோரும் விழுந்து விழுந்து ரசித்தனர். இப்படிப்பட்ட ஓவியங்களை பார்த்துவிட்டு அவர்கள் வீடு அந்த உரையிட பள்ளிக்கு திரும்பி வருகிறார்கள்.
அப்படி வரும்போது அந்த சீக்கிரிய ஓவியங்களைப் போல எதிரில் நிற்கும் மொத்த பெண் குழந்தைகளும் தாயத்தின் கண்களுக்கு சீக்கிரிய ஓவியங்களாக, குகை ஓவியங்களாக தெரிகிறார்கள். அப்பொழுது அவளுக்கு மாதவிடாய், முதல் முதல் மாதவிடாய் அவளுக்கு ஏற்படுகிறது. அவசர அவசரமாக அவள் கக்கூசுக்குள் நுழைகிறாள். வேப்பம் பிசினை போல மெதுவாக அந்த குருதி வர ஆரம்பிக்கிறது. அவள் மனதில் அந்த குகை ஓவியம் தெரிந்த வண்ணம் இருக்கிறது. அந்த கக்கூசின் சுவற்றில் அந்த இரத்தத்தை எடுத்து தொட்டு தொட்டு இரத்தத்தை சுவற்றில் துடைக்கும் போதெல்லாம் ஓவியம் வரைவதைப் போல, அந்த குகை ஓவியத்தை வரைவதைப் போல தனக்குள் பூரிக்க தொடங்கினாள். சீகிரியத்தை ஓவியத்தை நினைத்து கொண்டு திரும்ப திரும்ப ரத்தத்தை துடைக்க தொடங்கினாள். சீக்கிரிய குகை ஓவியங்களை நினைத்து கொண்டு கழிப்பறை சுவற்றில் கிறுக்க துவங்கினாள். ஊத்தை நிறத்தில் இருந்த ரத்தம் முன்னும் பின்னும் கிறுக்கும் கோடுகளாய் ஓவியங்களாய் அந்த சுவற்றில் மிக அழகாக அந்த குகை ஓவியத்தை விட அற்புதமாக பதிந்தன. ஒரு எல்லைக்கு மேல் ரத்தம் வரவில்லை. இதற்கு மேல் ஓவியத்தை கீற முடியாது போனது அவளுக்கு வருத்தத்தை தந்தது. அப்பொழுது பள்ளிக்கூடத்தினுடைய முதல்வர், உனக்கு ஏதிடி பென்சில் கழிப்பறையில் கிறுக்க என்று அவளை அடிக்கிறார். என் உடலில் காயம் ஏற்பட்டு விட்டது, அந்த ரத்தத்தில் இந்த ஓவியத்தை நான் கிறுக்கி இருக்கிறேன் என்று தாயத்தின் சொல்கிறாள். உன் ரத்தத்தை காட்டு என்று அந்த டீச்சர் கேட்கும்போது தன் உடையை கலட்டி அவளுடைய மறை உறுப்பிலிருந்து ரத்தத்தை எடுத்து ஒரு துளி காட்டுகிறாள். அந்த துளி இந்த நாவலை கிளாசிக்காக மாற்றுகிறது. அந்த குகை ஓவியம் இந்த நாவலினுடைய மிக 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 மைய புள்ளி. இந்த நாவல் மறைந்து போகலாம், ஆனால் இந்த இமேஜ் இந்த நாவலில் இருந்து ஒரு நாளும் மறைந்து போக முடியாத ஒரு அற்புதமான இமேஜாக எனக்குள் ஆழமாக பதிந்து விட்டது. இந்த இமேஜ் தொடர்ந்து நான் 3 நாளுக்கு முன்னாடி படிக்க ஆரம்பித்தேன். தொடர்ந்து இந்த இமேஜ் என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒரு ஆண் இதை எழுதிவிட முடியுமா? சத்தியமா முடியாது. ஒரு பெண்ணால் மட்டுமே தன்னுடைய தூய்மையை, இந்த சமூகம் சொல்கிற தூய்மை, அதை தூய்மை என்று சொல்கிறது, அதை இத்தனை அற்புத ஓவியமாக வரைந்து இதில் தான் நீங்களான் பிறந்திருக்கிறீர்கள், இந்த ஓவியத்திலிருந்து தான் அந்த உலகமே உருவாகி இருக்கிறது, இப்படி 1000 கேள்விகளை இந்த ஓவியம் நம்முன் வைத்து கொண்டே இருக்கிறது. காகம் கா கான்னு ஏன் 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 என்று இந்த நாவல் முழுக்க 1000 கேள்விகளை இந்த நாவல் நம்முள் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அதுதான் இந்த நாவலுடைய மிக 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 சிறப்பு. இந்த நாவலுடைய முதல் பக்கத்தில் ஒரு முன்னுரையில் தாயை திண்ணி ஒரே ஒரு கேள்வி கேட்கிறாள். அந்த கேள்விதான் இந்த நாவலை இன்னும் பெரிய உயரத்திற்கு எடுத்து செல்கிறது. ஒரு சமூகம் விடுதலைக்காக போராடியது. எந்த சமூகம் விடுதலைக்காக போராடியதோ அந்த சமூகத்திடமிருந்து விடுதலைக்காக நான் போராடி கொண்டிருந்தேன். ஒரு குழந்தை போராளியாய் விடுதலைக்காக இயங்கும் சமூகமும் தனக்குள்ளே அத்தனை அடக்குமுறைகளை கொண்டிருக்கிறது, இத்தனை அடிமைகளை நிறைத்து வைத்திருக்கிறது என்ற கேள்வியை இலங்கை மட்டுமல்ல உலகத்தில் இருக்கிற ஆணாதிக்கவாதிகள் அத்தனை பேரையும் நோக்கி தில்லை ஒரு கேள்வி எழுப்புகிறாள். நண்பர்களே, இந்த கேள்விக்கு நம்மிடம் பதில் இருக்கிறதா? 534 எம்பிகளில் பாதி பேராவது பெண்கள் இருக்கிறார்களா? 234 எம்எல்ஏக்களில் பாதி பேராவது பெண்கள் இருக்கிறார்களா? இங்கு 50% பெண்கள் வரும்போது மட்டுமே இந்த அடக்குமுறையிலிருந்து அவர்களுக்கான ஒரு குரல் வெளியே வரும் நம்புகிறேன். தில்லையை இறுக்கமாக அணைத்து கொள்கிறேன். உனக்கு சுவாசிக்க இன்னும் காற்று அதிகமாக வரட்டும். இன்னும் சிரிக்க நிறைய சிரிப்பொலி உன் காதுகளில் கேட்டுக்கொண்டே இருக்கட்டும். உன் கைகளை அழுந்த குலுக்கிக் கொள்கிறேன். நன்றி தோழி.
மிக மிக நன்றி. இரண்டு மிக, ஒன்று என்னிடமிருந்து, ஒன்று தில்லையிடமிருந்து. ரொம்ப ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு நிலைமை. ரொம்ப நம்ம சாதாரணமாக நினச்சிட்டோம்ல, பெண்களோட வலிகளை வந்து பெண்கள் மட்டும்தான் உணர்ந்து கொள்வாங்க, அவங்க மட்டும்தான் பேச முடியும்னு. எப்பயாவது இந்த மாதிரி ஆண்கள் வாயிலிருந்து வரும்போது, செல்வா மாதிரி வசந்தபாலன் மாதிரி ஆண் குரல்ல கேட்கும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கையா இருக்கு. எதிர்காலத்தின் மீது கொஞ்சம் நம்பிக்கை அதிகமாக இருக்கிறது. மிகவும் நன்றி வசந்தபாலன் சார் அவர்களுக்கு.